மற்ற ஜீவராசிகளுக்கும் மட்டுமே உரிதானதல்ல. நாம் கட்டுகின்ற கட்டிடத்திற்கும் அல்லது வீட்டிற்கும் ஆயுட்காலம் இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக தலைவாசலுக்கும் ஆயுட்காலம் உண்டு என்பது நம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், தலைவாசலுக்கும் ஆயுட்காலம் உண்டு. அதிலும் குறைவான ஆயுட்காலம். வெறும் முப்பது ஆண்டு காலம்தான் தலைவாசலுக்கு ஆயுட்காலமாக நிர்ணயிக்கப்படுகின்றது. நாம் என்னத்தான் ஆடம்பரமாக வீட்டை கட்டி இருந்தாலும் தலைவாசலுக்கு உரிய ஆயுட்காலம் முடிந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டின் அதிர்ஷ்டம் குறைய தொடங்கும். அப்படியென்றால் ஒரு வீட்டிற்கோ அல்லது கட்டிடத்திற்கோ உள்ள ஆயுட்காலம் தலைவாசலுக்கு உள்ள ஆயுட்காலத்தால் பாதிக்கப்படுமா என்றால் கட்டாயம் பாதிப்புக்கு உள்ளாகும். சரி, தலைவாசலுக்கு உள்ள ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் சொல்கின்றேன். சுமார் முப்பது ஆண்டுகள் என்கிறது மனையடி சாஸ்திரம். ஆனாலும்